22 முறை வாக்களித்த பெண், நாட்டின் அமைதியின்மையை சீர்குலைக்கும் ராகுல் காந்தி, மிகுந்த எச்சரிக்கையுடன் இளைஞர்கள். கடந்த 10 வருடங்களுக்கும் மேலாக இந்தியா முழுவதும் நடந்து வரும் தேர்தல்களில் பெரும்பாலும் தொடர்ந்து தோல்வியை மட்டுமே சந்தித்து வரும் ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி தொடர் தோல்வியின் காரணமாக உச்சக்கட்ட விரக்தியில் தேர்தல் ஆணையம் மீது வாக்குகள் திருடப்படுகிறது என ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வருகிறது. இதில் குறிப்பாக குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்கின்ற கதையாக எத்தனை முறை பொய்யான குற்றச்சாட்டுகளை தெரிவித்து அது பொய் என்று நிரூபிக்கப்பட்டாலும் அடுத்து வேறு ஒரு பொய்யை தெரிவித்து அரசியல் செய்து வருவதை வழக்கமாக கொண்டுள்ள ராகுல் காந்தி தற்பொழுது தேர்தல் ஆணையம் மீது பல குற்றச்சாட்டுகளை தெரிவித்துள்ளார். அதில் ஹரியானாவில் ராய் நகரில் உள்ள 10 வெவ்வேறு வாக்குச்சாவடிகளில் ஒரு பெண் 22 முறை வாக்களித்தார் என ராகுல் காந்தி பரபரப்பான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். ஆனால் இப்படி ராகுல் காந்தி தெரிவித்துள்ளதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இந்த நிலையில் ராகுல் காந்தி தெரிவிக்கும் குற்றச்சாட்டுகளுக்காகத்தான் SIR என்கிற சிறப்பு தீவிர திருத்தம் தேர்தல் ஆணையத்தினால் கொண்டு வரப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் வசிப்பிடம், வாக்காளர் பட்டியல் உட்பட அனைத்தையும் சரிபார்த்து ஏதேனும் முறைகேடு உள்ளதா என்பதை சரிபார்த்து ராகுல் காந்தி சொல்வது போன்று ஒரே பெண் 22 முறை வாக்களிப்பதை தவிர்க்கவே SIR என்கிற சிறப்பு தீவிர திருத்தம் இந்தியா முழுவதும் நடைபெற்று வருகிறது. ஆனால் SIR என்கிற சிறப்பு தீவிர திருத்தத்தை கடுமையாக எதிர்க்கும் ராகுல் காந்தி மறுபக்கம் ஒரே பெண் 22 முறை வாக்களித்தார் என்று கூறுவது என்னதான் ராகுல் காந்தியின் நிலைப்பாடு என அனைவரும் குழம்பி மக்களையும் குழப்ப முயற்சித்து வருகிறார் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். மேலும் ஒவ்வொரு முறையும் ராகுல் காந்தி இதுபோன்று ஆதாரம் இல்லாமல் ஒரே பெண் 22 முறை வாக்களித்தார் என குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கு பதில் தேர்தல் வாக்குச்சாவடியில் இருக்கும் CCTV காட்சிகள் 45 நாட்கள் வரை பாதிக்கப்படும் என்கின்ற விதிகள் உள்ள நிலையில் ஒரு முறையாவது ராகுல் காந்தி குறிப்பிட்ட காலத்திற்குள் புகார் தெரிவித்திருந்தால் CCTV காட்சிகள் மூலம் ராகுல் காந்தி சொல்வது பொய் என்பது நிரூபணமாகியிருக்கும். ஆனால் தேர்தல் நடந்து பல மாதங்கள் கழித்து குற்றச்சாட்டுகளை எழுப்பி தேர்தல் ஆணையம் ஆதாரங்களை அழித்துவிட்டது என அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கும் ராகுல் காந்தி ஒரு முறை கூட இது தொடர்பாக சட்டப்பூர்வமாக புகார் எதுவும் ராகுல் காந்தி கொடுக்கவில்லை. மேலும் ஹரியானாவில் 25 லட்சம் வாக்குகள் திருடப்பட்டுள்ளது என குற்றச்சாட்டும் ராகுல் காந்தி ஹரியானாவில் 20,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடியில் சுமார் 84,000 வாக்குச்சாவடி முகவர்களின், குறிப்பாக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முகவர்கள் கூட ராகுல் காந்தி தெரிவித்தது போன்று எந்த புகாரும் தெரிவிக்கவில்லை. மீடியாக்களில் குற்றச்சாட்டுகளை அடுக்கும் ராகுல் காந்தி நீதிமன்றம் சென்றால் அவர் சொல்லும் குற்றச்சாட்டு பொய் என்பது நீதிமன்றம் மூலம் அம்பலப்பட்டு விடுவோம் என மீடியா முன்பு மட்டுமே வாயில் வடை சுட்டு வருகிறார் ராகுல் காந்தி என்கின்றனர் ஆளும் கட்சியினர். எதிர்காலம் பறிக்கப்படுகிறது என ஜென் இசட் மூலம் நோபல் வங்கதேச போராட்டம் போன்று தமிழ்நாட்டில் அமைதியின்மையை சீர்குலைக்கும் முயற்சியில் இறங்கியுள்ள ராகுல் காந்தியின் முயற்சிக்கு இந்திய இளைஞர்கள் செவி சாய்க்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.